வணக்கம். இந்த பதிவில் வீட்டில் நாம் ஏற்றும் விளக்கின் திரி எரிந்து கருகினால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்முடைய வீட்டில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தீபமேற்றி வழிபடுவது என்பது வழக்கமாக இருக்குது. அப்படி வழிபடும் பூஜையில் எரியும் தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம். தீபம் ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. எரியும் தீபத்தை ஒருபோதும் நாம் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தால் அந்த வீட்டில் தரித்திரம் குடிக்கொள்ளும். வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆகையால் வாயால் ஊதக்கூடாது. எரியும் ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால் வாயை வைத்து ஊதி அணைக்கும் கூடாது. வாயிலிருந்து தெறிக்கும் எச்சில் இறைவனை அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால் தெய்வ குற்றம் ஏற்படும். தீபத்தில் நாம் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றலாம். பல எண்ணெய்களின் கலவையாக அந்த எண்ணெய் இருக்கக்கூடாது. கோவில்களில் ஏற்றப்படும் தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றலாம். ஆனால் அது வீட்டில் செய்யக்கூடாது என சாஸ்திரம் சொல்கிறது. அவ்வாறு நாம் பஞ்சலோக எண்ணெய் கலந்த எண்ணெயை வீட்டில் ஏற்றினால் தரித்திரமானது கொடிக்கொள்ளும், வறுமை தாண்டவமாடும், வருமான இழப்புகள் ஏற்படும். தீபத்தில் போடப்படும் திரியானது பல வகைகளில் விற்பனைக்கு உள்ளது. அவற்றில் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பொதுவாக பஞ்சு திரி கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது சகல சௌபாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஏற்றப்படும் தீபத்தின் திரி எண்ணெய் தீர்ந்ததும் எரிய ஆரம்பிக்கும். அதற்குள் நாம் தீபத்தை புஷ்பத்தை கொண்டு அணைத்துவிட வேண்டும். நாம் அப்படியே கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தீபத்திரி எரிந்துவிடும். இதனால் குடும்பத்தில் பணவரவு தடைப்படும். தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் செல்வ வளம் குறையும். அதே போல தீபத்தில் இருக்கும் எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போகக்கூடாது. ஒன்றரை மணி மணிக்கு மேல் தீபத்தை எரிய விடாதீர்கள். எண்ணெய் தீரும் முன் தீபத்தை அணைத்து விடுங்கள். அதுபோல் மீண்டும் தீபம் ஏற்றும் பொழுது வேறு ஒரு புது திரியை பயன்படுத்த வேண்டும். திரி நன்றாக இருந்தாலும் அந்த திரியை பயன்படுத்தக்கூடாது. வாரம் ஒரு முறை கட்டாயம் விளக்கை தேய்த்து விட்டு தான் பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிலேயே இருந்தால் எண்ணெயின் நிறம் பச்சையாக மாறிவிடும். அவ்வாறு நாம் பச்சையாகவும் விடக்கூடாது. குடும்பத்தில் இதனால் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். அதேபோல் காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. விளக்கிற்கு அடியில் சிறிய தட்டாவது வைக்க வேண்டும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைக்காமல் தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் யாராவது தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாம் விளக்கு ஏற்றக்கூடாது. அவர்கள் எழுந்த பின்னர் தான் தீபத்தை ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி எப்பொழுதும் தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற திசைகளில் தீபம் ஏற்றுவது நல்ல பலனை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுவது உத்தமம். இப்படி தீபம் ஏற்றும் விஷயத்தில் சிறு சிறு குறிப்புகளை நாம் கவனமாக பார்த்து கொள்வது குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வழி பிறக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.